வியட்நாமின் உங்சியோ மீன்பிடி கிராமத்தில் கல்மேகி சூறாவளியால் மீன்பிடி படகுகள் கடுமையாக சேதமடைந்துள்ளன. படகுகள் குப்பை கூளங்களைப் போல் கரையோரம் குவிந்து கிடக்கும் ட்ரோன் காட்சிகள் வெளியாகியுள்ளன. பிலிப்பைன்ஸின் கிழக்கு மாகாணங்களில் இருநூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஃபங் வோங் சூறாவளி சுழன்று அடித்தது. ஒரு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.